Welcome to Mr. SIVA's virtual classroom. நமக்கு சில நேரத்துல உடம்பு சரியில்லைனாலோ அல்லது சோர்வா இருந்தாலோ அல்லது ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை கேட்டாலோ அல்லது சில பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாலோ மயக்கம் வரும், தலை சுத்தும். அந்த மயக்கம் வர்றத எப்படியெல்லாம் இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். மயக்கம் வர்றதை ரெப்ரசன்ட் பண்றதுக்கு இங்கிலீஷ்ல ஒரு காமனான வேர்டு இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச வேர்டு தான், ஃபெயிண்ட் அப்படிங்கிற word. For example, he always faints at the sight of blood. அவனுக்கு ரத்தத்தை பார்த்தாலே மயக்கம் வந்துடும். I feel like I'm going to faint. எனக்கு மயக்கம் வர்ற மாதிரி நான் உணர்றேன். நம்ம பார்க்க போற அடுத்த வேர்ட் ஸ்வூன். ஸ்வூன் அப்படின்னாலும் மயக்கம் வர்றது தான். For example, I fell down in a swoon. நான் மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துட்டேன். சில நேரத்துல நமக்கு பிடிச்ச விஷயத்துல கூட நம்ம மயங்கி போயிடுவோம், அப்படியே மெய் மறந்து மெஸ்மரைஸ் ஆயிடுவோம். அதுக்கு கூட இந்த ஸ்வூன் அப்படிங்கிற வேர்டை பயன்படுத்தலாம். We just swooned when we heard the background music. அந்த பின்னணி இசையை கேட்கும் பொழுது நாங்க எல்லாம் மெய் மறந்து மயங்கி போயிட்டோம். இப்ப நம்ம பார்க்க போற டேர்ம் ஒரு காமனான டேர்ம். இந்த டேர்ம் ஒரு ஃப்ரேசல் வேர்பா கூட வரும். இந்த ஃப்ரேசல் வேர்பை மயக்கம் வர்றதுக்கு ரொம்ப காமனா பயன்படுத்துவாங்க. அது என்னன்னா pass out. He was hit on his head and immediately passed out. அவர் தலையில் அடிபட்டு உடனடியாக மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டாரு. As she did not have her breakfast, she passed out. அவள் காலை உணவை சாப்பிடாததால் மயக்கம் வந்து கீழே விழுந்தாள். அடுத்து நம்ம பார்க்க போற வேர்ட் கொலாப்ஸ். இந்த கொலாப்ஸ் அப்படிங்கிற வேர்டுக்கு நிறைய மீனிங் இருக்கு. ஒரு பில்டிங் இடிஞ்சு தரமட்டமாகறத கூட கொலாப்ஸ்ன்னு சொல்லுவோம். கொலாப்ஸுக்கு மயக்கம் வருது அப்படிங்கிற மீனிங்கும் உண்டு. The dancer was exhausted and collapsed on the stage itself. அந்த நடன கலைஞர் களைப்படைந்து மேடையிலேயே மயங்கி விழுந்து விட்டார். அடுத்து நம்ம பார்க்க போற வேர்ட் கீல் ஓவர். கீல் ஓவர் அப்படின்னாலும் மயக்கடிச்சு கீழே விழுவுறது. முக்கியமா கீழே விழுவுறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஃப்ரேசல் வேர்பை பயன்படுத்துவோம். He just keeled over and died from a heart attack. அவர் திடீரென கீழே விழுந்து ஹார்ட் அட்டாக்கில் இறந்து விட்டார். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு காமனா பயன்படுத்துற டேர்ம். இது என்னன்னா பிளாக் அவுட். பாஸ் அவுட் மாதிரியே பிளாக் அவுட் அப்படின்னாலும் மயக்கம் வர்றது. For example, give me the medicine before I black out. நான் மயக்கடிச்சு கீழே விழுவுறதுக்கு முன்னாடி அந்த மருந்தை கொடு. சுய நினைவு அப்படிங்கிறத கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். சுய நினைவு அற்ற நிலைய அன்கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். He fell in an unconscious condition. அவர் சுய நினைவற்ற நிலையில் கீழே விழுந்தார்.
He lost his consciousness. அவர் தன் சுய நினைவை இழந்தார். He regained his consciousness. அவர் மீண்டும் சுயநினைவை பெற்றார். இதுவரைக்கும் நம்ம மயக்க அடிச்சு விழுறதுக்கு என்னென்ன வேர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம். இப்ப தலை சுத்துற மாதிரி இருக்கு, எனக்கு இப்பவே கண்ணை கட்டுது, எனக்கு அப்படியே இருட்டி போற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி வேர்ட்ஸை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னு பார்க்க போறோம். தலை சுத்துறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற word dizzy. For example, I felt dizzy when I looked down from the top of the building. அந்த கட்டடத்தின் உயரத்திலிருந்து பார்க்கும் பொழுது எனக்கு தலை சுற்றியது. அடுத்த word giddy. I am very sick and I feel giddy at the moment. எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் இப்பொழுது எனக்கு தலை சுற்றுகிறது. தலை சுத்துறதுக்கு அடுத்த word woozy. He has been working for a long time and he feels woozy. அவர் நீண்ட நேரமாக உழைத்துக் கொண்டிருப்பதால் அவருக்கு தலை சுற்றுகிறது. அடுத்த வேர்டு என்னன்னா லைட் ஹெட்டட். லைட் ஹெட்டட் அப்படின்னாலும் தலை சுத்துது, மயக்கமா வருது, அப்படியே கேரா இருக்கு அப்படின்னு அர்த்தம். He drank a lot and so he felt light headed. அவர் நிறைய குடித்து விட்டார், அதனால் அவருக்கு தலை சுற்றுகிறது. ஸோ மயக்கம் வர்றதுக்கும் தலை சுத்துறதுக்கும் நிறைய வேர்ட்ஸ் நம்ம பார்த்தோம். இது மட்டும்தான் அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது, இன்னும் நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. இப்ப நான் சொன்ன வேர்ட்ஸ் எல்லாமே காமனா பயன்படுத்தக்கூடிய வேர்ட்ஸ், அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வேர்ட்ஸ். இதுல முக்கியமா பாஸ் அவுட் அப்படிங்கிற வேர்டை நிறைய பேர் எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்குன்னு பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அதுவும் சரிதான், ஆனா எல்லா இடத்துலயும் அது அக்யூரேட்டா பொருந்தாது. பாஸ் அவுட் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா மயக்கம் வர்றது தான். She passed out in the exam அப்படின்னு சொன்னா அவ எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டா அப்படின்னு புரிஞ்சுக்கிறத விட எக்ஸாம் ஹால்லயே மயக்கடிச்சு விழுந்துட்டா அப்படிங்கறதான் ஃபர்ஸ்ட் புரிதலாக இருக்கும். ஸோ பாஸ்ட் அவுட் அப்படிங்கிறத மயக்கம் அடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் அதிகம் பயன்படுத்துறாங்க. So she passed in the exam அப்படின்னு சொன்னாலே போதும், அதை பாஸ்ட் அவுட் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. ஸோ மயக்கம் வந்து விழுறத எப்படியெல்லாம் சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா faint, swoon, pass out, black out, collapse, keel over எப்படின்னா சொல்லலாம். அதே மாதிரி தலை சுத்துறத எப்படியெல்லாம் சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா dizzy, giddy, woozy, light headed இப்படியெல்லாம் சொல்லலாம். Okay friends, thank you for watching my video. My name is Mr. SIVA Chidambaram and I am from Talikottai near Mannargudi. Thank you very much.